குட் மார்னிங் சொல்கிறீங்களா பூனைக்கு? சத்தமாக சொல்லுங்கள். Very good. என்னப்பா? டாடி வந்துட்டாராம், டாடி வந்துட்டாராம் கண்ணா. ஏய் டாடி வந்துட்டாரு அப்படிங்கிறான். வா டாடி. பூனைக்கு I love you சொல்கிறீங்களா? அடிக்கக்கூடாது பாவம். வாழை பிடிக்காத, கடிக்க போகுது உன்னைய. அது தூக்கம் வருதான், அதெல்லாம் வராது. தூக்கம் வருதான், அதுக்கு வராது. நீ கூப்பிடுற நேரம்லாம் விளையாட வராது, வராதுப்பா. நீ போய் விளையாடு. பூனை வேணுமா? நீ போய் விளையாடு.
I love you.
அது கண்ணா பாரு, கண்ணு எவ்வளோ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கு பாரு. கடிச்சு வச்சிரு சாமி. கடிக்குதா? அது பூனையை நாய் திட்டுறியா? விடு, அது போய் தூங்கட்டும்.
வராதுப்பா.